Praise Lord, Shalom. எல்லாம் எப்படி இருக்குங்க? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால நம்ம அன்பு நெஞ்சங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்த்துக்கள் பல. இன்றைய நாளில் நீதிமானாக மாற்றும் ஒன்பதாவது நாளாக இருக்கிறது. ஒன்பதாவது நாளில் ஒன்பதாவது நீதிமொழிகள். நீதிமொழிகள் ஒன்பது ஆறு. பேதமையை விட்டு விலகுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள், புத்தியின் வழியிலே நடவுங்கள் என்று விளம்புகிறது என்று. பேதமையை விட்டு நம்ம விலக வேண்டியிருக்கும். பேதமைனா அறிவியல்தனமாக பேசிகிட்டு இருப்போம், அறிவு இல்லாமல் ஏதோ பேசிட்டு இருப்போம். பேதமை மாதிரி எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னே பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பேதமையை விட்டு விலகி இருக்கணும். அப்போ நீதிமான்கிறப்ப நீதியை தான் பேசணும். ஏன்னா இது நமக்கு தேவன் கொடுத்துருக்க அறிவு நிமித்தமாக நம்ம நீதிமானாக இருக்க வேண்டியதாக இருக்குது. அடுத்தது பரியாசக்காரனை கண்டிக்கிறவன் லட்சிய அடைகிறவன். பரியா பரியாசக்காரனை நம்ம எப்பவும் கண்டிக்கக்கூடாது. ஏன்னா அவன் பரியாசம் பண்ணிகிட்டே இருப்பான். நீதிமொழிகள் இது சங்கீதம் ஒன்றில் என்ன பண்ணிருக்க, பரியாசக்காரனில் இருக்கிற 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 உட்காராதீங்கன்னு போட்டிருக்காப்புல. அப்போ நம்ம பரியாசக்காரர் இருக்கிற இடத்துல நம்ம உட்கார கூடாது, அவங்க அவனை கண்டிக்க கூடாது. ஏன்னா கண்டித்தோம்னா அவனுக்கு உணர்வே இருக்காது. அவன் பரியாசனை எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பான். அப்போ நம்ம பரியாசக்காரன்கிட்ட தள்ளி விலகிதே இருக்க வேண்டியது. துன்மார்க்கனை கண்டு கண்டிக்கிறவன் தன்னை கரைப்பிடித்துக் கொள்ளுங்க. துன்மார்க்கனை வந்து நம்ம கண்டிக்கக்கூடாது. ஏன்னா துன்மார்க்கன் வந்து துன்மார்க்கு தான் இருப்பான். அவனுக்கு என்ன சொன்னாலும் புரியாது. அவன் செய்யறதான் எல்லாமே கரெக்டுன்னு சொல்லுவான். அப்போ துன்மார்க்கங்கிட்ட போய் என்ன பண்ணுவாங்க, அவனை கண்டிக்கக்கூடாது. நம்ம பாட்டில் பேசாம விட்டுட்டு போயிட்டு இருந்தார். ஏன்னா நம்ம கண்டித்தாலும் அவனை கேட்க மாட்டான். கேட்காதவங்ககிட்ட நம்ம கண்டிக்க வேண்டிய அவசியம் இல்லாமல். அது பரியாசக்காரனை கடிந்து கொள்ளாதுன்னு சொல்லுவோம். பரியாசக்காரனே அப்படித்தான், கடிந்து கொள்ளக்கூடாது. பரியாசம் பண்ணிட்டு இருப்பான். நம்ம உட்காந்து கேட்டு நம்ம உட்காந்தா தான் பிரச்சனை இருக்கும். நம்ம பரியாசனை கடிந்து கொள்ள, ஏன்னா உட்காந்தோன்னா அவனை கடிந்து கொள்ள வேண்டிய இருக்கும். ஏன்னா தப்பான காரியத்தை அவன் சொல்லுவான், மற்றவங்களை பற்றி புரணி பேசிகிட்டு இருப்பான், பரியாசம் பண்ணிட்டு இருப்பான். அப்போ நம்ம கேட்க வேண்டியா இருக்கும். அப்போ கடிந்து கொள்ள வேண்டியா இருக்கும். அப்போ நம்ம அவன் பக்கத்தில் உட்காராமல் இருக்கிறது நல்லது. அப்போ நீதிமான்கள்னா என்ன பண்ணுவாங்க, அவன் கேட்டால் போகக்கூடாது. ஏன்னா அவன் வந்து நம்ம நம்ம ஏதாச்சும் கடிந்து உடனே என்ன பண்ணுவான், நம்மளை பகைச்சிருவான். என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படி பேசுகிறாங்கன்னு நம்மளை பகைச்சிட்டு இருப்பான். அதனால என்ன பண்ணுவாங்க, நம்ம ஞானவானை மட்டும் கடிந்து கொள்ளணும். ஆனால் ஞானவான் கடிந்து கொண்டா அவன் பே ஞானவான் என்ன பண்ணுவாங்க, நம்ம சொல்கிறத புரிஞ்சுப்பான். நம்ம எதுக்கு செய்கிறோம், எதுக்கு சொல்கிறோம் அப்படி புரிஞ்சுது அவன் நடப்பான். அப்போ அவனை கடிந்து கொண்டு என்ன பண்ணுவாங்க, அவனுக்கு ஞானமானவன் அவன் வந்து நேசிப்பான். நம்ம தப்பு செஞ்சோம், நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க, இனிமேல் தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவன் மறுபடியும் மனம் திரும்பான். அப்போ நம்மளும் நேசிப்பான், நம்ம தவறை சுட்டி காட்டினாங்க அப்படின்னு. ஆனால் ஞானவானுக்கு அந்த அறிவு இருக்கும். ஆனால் புத்திமானுக்கோ புத்தி இல்லாதவனுக்கோ இந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அப்போ அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஞானவானை கடிந்து கொள்ளணும். ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணுங்கிறப்ப ஞானம் உள்ளவனுக்கு நீங்கள் போதகம் பண்ணலாம். ஏன்னா அவன் புரிஞ்சுப்பான். நம்ம மூடருக்கு இப்போ என்னதான் போதகம் பண்ணாலும் என்னங்க, அவன் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே மாட்டான். அவன் எங்கேயோ பார்த்துட்டு தான் இருப்பான். நம்ம பார்த்துட்டு நம்ம பேசிட்டு தான் இருக்கணும். அப்படின்னு ஒன்று ஞானமானுக்கு போதகம் பண்ணா அவன் என்ன பண்ணுவான், ஞானத்தில் தேர்வான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தி அடைவான். நீதிமானுக்கு நம்ம உபதேசம் பண்ணலாம்.
நீதிமானுக்கு என்ன பண்ணணும்? இப்படி செய்யுங்க அப்படி செய்யணும் உபதேசம் பண்ணால் அவன் நீதியாக நடப்பான். நீதி நடந்து கர்த்தருக்கு பயப்படுவதே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தத்தின் அறிவே அறிவுன்னு சொல்றாங்க. கர்த்தருக்கு பயப்படுவாங்க. நீதிமான கடிதங்களை என்ன பண்ணுவாங்க? கர்த்தருக்கு பயந்து இப்படி தான் இருக்கு, கர்த்தருக்கு பயந்து நடக்கணுங்கிறான். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகுனார். அவன் தேவன் கொடுத்த ஆயுசு நாள் விருத்தியாகணும். நம்ம நீதிமானாக இருப்போம். நீதிமானாக இருந்து பரியாசக்காரன் பக்கத்தில் உட்காராம பேதையை விட்டு விலகி அடுத்து நம்ம ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணி உபதேசம் பண்ணி தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்தால் நம்ம நீதிமானாக மாற்றி தேவனுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்த போகிறோம். நீதிமான்கள் பெருகும் பொழுது ஜனங்கள் மகிழ்வார்கள் சொல்லி அந்த நீதிமான்கள் பெருகும்படியாக நம்ம தேசம் முழுவதும் நீதிமானாக பெருகும்படியாக தேவன் பாரு தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.